தமிழ் சினிமா நேயர்களுக்கு ஒரு செய்தி. இலங்கையில் சில்லையூர் றெஜி அவர்களின் தயாரிப்பில் மிக பிரம்மாண்டமான உருவான ரணதீரா திரைப்படத்தின் டீசர் யாழ் செல்வா திரையரங்கில் வெளியானதை தொடர்ந்து அவர்களின் யூடியூப் தளமான எஃப்டி என்டர்டைன்மெண்ட் சேனலிலும் வெளியாகி பல பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் பெற்று வருகின்றது. இந்நிலையில் பிரபல நடிகரும் டிக்டாக் காதல் மன்னருமான சாய் அவர்கள் இது தொடர்பான கருத்துக்களை அவரது ஒபிசியல் பேஸ்புக் பேஜில் வீடியோவாக பதிவிட்டுள்ளார்.
தியேட்டர்ல ரணதீராவோட டீசர் பார்க்காதவங்க தாராளமா போய் இங்க பார்த்துக்கொள்ளலாம். ஆஹ் ஈழத்து திரையுலகத்துல இது ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். என்ன சவுண்ட் எஃபெக்டா இருக்கட்டும், எடிட்டிங்கா இருக்கட்டும், கேமரா ஹேண்டிலா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப பக்காவா இருக்கு. ஒவ்வொரு கட்டுமே இந்த படத்தோட விறுவிறுப்பு தன்மையை காட்டுற மாதிரி இருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிருந்துச்சு இந்த டீசர். படத்துக்கு உங்களோட சப்போர்ட் வேணும். நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்ட்டு நான் நம்புறேன்.
மக்களால் மட்டுமன்றி பல ஈழக் கலைஞர்களின் வரவேற்பையும் ரணதீரா பெற்று வந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் ஈழ சினிமாவில் புதிய மாற்றத்தை இத்திரைப்படமானது ஏற்படுத்தும் என பல கருத்துக்கள் மக்களிடையே பரவலாக பேசப்படுகின்றது.